எல்லாரும் அறிந்த கதை, ஸ்ரீ ராமாயணத்திலையும் வந்திருக்கிற கதை, அது ரொம்ப முக்கியமான கதை. சாந்தி பருவத்தில் நூத்தி நாற்பத்தி மூணாவது பக்க அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய கதை. நூத்தி நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் சாந்தி பருவம், வேடன் புறா கதை. அடிக்கடி நீங்க விபீஷண சரணாகதியில கேள்விப்பட்டிருப்பீர்கள். விபீஷண சரணாகதிக்கு வருகிறார். அந்த கதை ரொம்ப விளக்கமா இருக்கிறது பாரதத்துல தான். ஏன்னா வேதத்திலேயே இருக்கிற கதை இது. அந்த கதையை வேதத்தினுடைய அஞ்சாவது வேதமான பாரதம் விளக்கிடுத்து. அதைத்தான் சுக்ரீவனிடத்துல ராமன் ரொம்ப சுருக்கமா சொல்றார். கம்பநாடர் ரொம்ப அழகா அதுக்குன்னு பாசுரம் எழுதிவிட்டார். விபீஷணன் சரணம்னு வந்துட்டார். சுக்ரீவன் ஏத்துக்கிறது அல்ல, அவர் எதிர்கட்சியிலேருந்து வந்திருக்கார். நம்ம ராமா உன்னை என்னைக்கு என்ன பண்ணிடுவாரோ தெரியாது, பிராட்டிய பிரித்த பாபியான ராவணனுடைய தம்பி, அதனால அவனை ஏற்றுக்க கூடாது, கொன்னுடணும். இதுதான் சுக்ரீவனுடைய சிபாரிசு. ராமனுக்கு மனசே உடஞ்சே போச்சு. என்ன இப்படி போய் பேசுறான், ரொம்ப முகமெல்லாம் செவந்து போய் இவனை எப்படியாவது சமாதானப்படுத்தணுமேங்கிறதுக்காக ராமன் பேசுறார். அப்ப அவர் பதில்ல சொல்றார், உனக்கு புறா கதை தெரியுமா சுக்ரீவா? இது என்ன கதை சொல்ற நேரமா இது? இப்போ ஆச்சு சண்டை போட்டாகணும், கடலை எப்படி தாண்டறதுன்னு தெரியல, எங்கிருந்தோ எதிரி நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருக்கார், நாங்கெல்லாம் ஆபத்தை கண்டு பயந்துட்டு இருக்கோம், இப்ப போயா புறா கதை சொல்லுவாராமா? அப்ப ராமன் சொல்றார், அந்த கதை தெரிஞ்சின்றாதான் வாழ்க்கையின் ரகசியம் உனக்கு புரியும்னா எந்த துர்தசையிலையும் கதை சொல்லலாம் சுக்ரீவா. ஏன்னா அதன் மூலம்தான் எனக்கு நல்லது தெரிய போறதுன்னு சொன்னா அந்த சமயத்துல அதை கேட்டுக்கிற பொறுமை வேணும். நம்ம பலருக்கும் அவசர கதியில ஓடிடுவோமே தவிர சின்ன சின்ன தர்மங்கள்ல தான் உண்மை புதஞ்சிருக்கும். ஆனா அந்த தர்மத்தை தெரிஞ்சு அந்த சிடுக்கையே விடுவிக்காமல் நாம மேலோட்டமா தேடி தேடி எப்படியோ முடிச்சணும்னு நினைப்போம். கடைசியில் அது சின்ன தர்மத்துல போய் மாட்டினுடும். அதனாலதான் அந்த கதை சொல்றேன் கேட்டுக்கோ. ரெண்டு புறா இருந்தது, ஒரு வேடன் வந்தான், ஆண் புறா பெண் புறா. பெண் புறாவை அடிச்சான், பிராணனே படுத்து பெண் புறா. ஆண் புறா தனியா தவிச்சுட்டு இருக்கு. பெண் புறாவை வேடன் எடுத்துன்னு போயிட்டான், உணவா சமைச்சான், சாப்பிட்டுட்டான். அந்த காலம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நாலு மாசம் கழிச்சு மழைக்காலம். இப்ப அந்த ஆண் புறாவுக்கு ஒண்ணு இரையே கிடைக்கல. இந்த அதாவது வேடனுக்கு ஒண்ணு இரையே கிடைக்கல. ஆண் புறா தனித்து சிரமப்பட்டு அதே மரத்துல உட்காந்து, தம் மரத்துல தான் உட்காந்துருக்கு, நடுங்கிட்டு இருக்கு, அதுக்கும் இறை கிடைக்கல. வேடனுக்கு மழைக்காலங்கிறதுனால இறை கிடைக்கல. ராத்திரி மணி பத்து. மெதுவே வேடன் வந்து ஆயாசத்தோட சோர்வா இந்த ஆண் புறா உட்காண்டிருந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டான். உடம்பெல்லாம் நடுங்கிறது, மழையா கொட்டுறது, சாப்பாடு இல்லை, ஒரே நடுக்கம், குளிரு. நாலு சுள்ளிகளை கொண்டு போட்டு நெருப்பு மூட்டி அதுல குளிர் காய்ந்து கொண்டு அமர்ந்திருந்தான் வேடன். மேல இருந்த புறா பார்த்தது, இவர் என்ன நம்ம மரத்தை தேடி வந்திருக்கார், எப்ப அவர் என் மரத்தை தேடி வந்தாரோ அப்ப இவரை நான் தானே காப்பாற்றி ஆகணும் என்று புறா நினைக்கிறதாம். எப்படி காப்பாத்துறது? நமக்கே சோறு இல்லையே, அவருக்கு எங்க சோறு போடுவேன்? என் வீடு தேடி ஒருத்தர் வந்திருந்தா சோறு போட வேண்டிய பொறுப்பு என்னது? அவன் இவன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லை, சோறு கொடுன்னு கேட்கவும் இல்லை. அவன் தான் மனைவியை பிரித்த பாப்பி.
இத்தனை இருந்திருந்தும் தானே அந்த புறா ஒரு முடிவெடுத்தது. விறகடை வெந்தி மூட்டி பாடுரு பசியை போக்கி, அந்த விறகு எரிஞ்சுட்டு இருக்கிறதுல தம் உடலை தானே கொண்டு போய் அர்ப்பணிச்சுண்டு, ஹே வேடனே, என்னை உனக்கு உணவாக ஏற்றுக்கொள், எப்ப என் வீடு தேடி வந்தியோ சரணாகதர்களை நான் கை விட்டுட மாட்டேன், உணவா எடுத்துக்கோன்னா என்ன தய. அந்த புறாவினிடத்திலே ஒரு வேடனை குறித்து எவ்வளவு தயை இருந்திருக்கு. ராமன் இந்த கதையை சுக்ரீவனிடத்துல சொல்லிட்டு, கதை புரிஞ்சுதா சுக்ரீவான்னார். ஒன்னும் புரியல எனக்கு. இப்ப விபீஷணன் என்ன பண்ண என்ன பண்ண நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னமோ கதை புரிஞ்சான்னு கேட்டுட்டு இருக்கேன். இந்த கதையிலால என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த ஆண் புறாவும் பெண் புறாவும் தான் நானும் சீதையும், ராவணன் தான் வேடன். வேடனா வந்த ராவணன் இங்க சீதையை கொன்னுடல, வெறும தூக்கின்னு போயிருக்கான், அவ்வளவுதான். இப்போ அதுவும் அடுத்தது பாருப்போ, சீதை போகலே உயிரோடு தான் சிறை வைக்கப்பட்டிருக்காள். அடுத்து வந்தவனாரு இப்ப வேடனே தான் திரும்பி வந்தான். இங்க ராவணன் திரும்பி வரல, ராவணனோட தம்பி மட்டும்தான் வந்திருக்கான். அங்க வந்த வேடன் சரணம்னு சொல்லவே இல்லை, அவன் மாட்டுக்கு சொல்லி காலில் உட்காந்துருக்கான். ஆனா இங்க வந்திருக்கிற விபீஷணன் சரணம் சரணம்னு காலை பிடிச்சுன்னு கெஞ்சறான். அங்க அந்த ஆண் புறா தன் உயிரை கொடுத்து வந்த வேடனை காப்பாத்தித்து. ஆனா இங்க நான் ஒண்ணு உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம் சுக்ரீவா, வந்தவனை திருப்பி அனுப்பாது இருந்தா போரும், ஏத்துண்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போரும். உண்மையில என்ன தெரியுமா நடந்திருக்கணும்? ராவணன் சீதையை கொன்னு இருக்கணும். அந்த கதையாட்டமே நடந்திருக்கணும். என்ன நடந்திருக்கணும்? ராவணன் சீதையை கொன்னு இருக்கணும். ராவணனே திரும்பி வந்திருக்கணும் என்கிட்ட. வந்தவன் சரணம்னு சொல்லியிருக்க கூடாது. அப்படிப்பட்ட ராவணனுக்கு என் உயிரை நான் கொடுத்துருக்கணும். கொடுத்திருந்தாலும் நாளைக்கு இந்த வால்மீகி என்ன தெரியுமா எழுதுவார்? ஒரு புறா பண்ண காரியத்தை ராமன் பண்ணார், என்ன பெருசா பண்ணிவிட்டார் என்னதான் எழுதுவார். அப்ப புறாவுக்கு கிடைச்ச பாக்கியம் எனக்கு கிடைக்கூடாதா சுக்ரீவா? அதுக்கு இருக்கிற தயை எனக்கு இருக்கக்கூடாதான்னு ராமன் கேட்டார்னால் அந்த கதை விளக்கமா இருக்கிறது மகாபாரதத்துலதான். அப்ப ஒரு ஒரு ஜீவராசியினிடத்தும் பிராணான் பரித்தியஜ்ய அருகி ரட்சிதவ்யான்னு சொல்லுவார்கள். நம்ம பிராணனே போனாலும் சரி, அதை விட்டாவது கண்டிப்பா நம்ம விரோதியை கூட காப்பாற்றியாக வேண்டும். இது தர்மத்தின் ரொம்ப முக்கியமான பகுதி.